நிறைய பேர் இதை அனுஷ்டிக்க முடியுமா இல்லையான்ற தொடர்பில் எல்லாம் பெரிய கேள்விகள் அவர் மத்தியில் இருந்தது. ஆனால் அதை அனுஷ்டிக்க முடியும், எந்த விதமான தடைகள் கிடையாது என்று
கொடுக்க முன்வந்ததன் காரணமாகத்தான் முன்னர் சொன்னது போல தமிழனாகிய நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை இன்று வரையும்.
உங்களோட பிள்ளைகள் உங்களோட புதைக்கப்பட்ட இடத்துல நீங்கள் போய் இருந்து அழுதுறதுக்கு எதிர்காலத்தில் அந்த நிலைமையை தோற்றுவிப்பதற்கு அவர்கள் வழிவிட வேண்டும்.
நாவாந்துறை மண்ணில் இப்ப நாங்கள் இருக்கிறோம். இந்த வாரம் என்பது மதிப்பளித்தலுக்குரிய வாரம். பெற்றோர்கள் ஒரு உரித்துறையவர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய இந்த விஷயம். இங்க இருக்கக்கூடிய சென்ட் மேரி சனசமூக அந்த மண்டபத்தில் தான் இந்த மதிப்பளிக்கிற நிகழ்வு எல்லாம் இந்த நாளில் இடம்பெற இருக்கிறது. பல்வேறுபட்ட விஷயங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நேற்று நடந்திருக்கக்கூடிய அந்த விடயத்தை நான் காட்சிப்படுத்தினேன். இன்றைக்கு இங்கு நடக்கக்கூடிய விஷயத்தினுடைய முக்கியமான பதிவுகளை கொண்டு வரோம். பல்வேறுபட்ட கலை நிகழ்வுகள் அவர்கள் மதிப்பளிக்கக்கூடிய இந்த விஷயம் என்று சொல்லி இருந்தது. இப்ப வந்து அனுரகுமார திசாநாயக்க ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி சில அறிவுறுத்தல் இருந்தவர். நிறைய பேர் இதை அனுஷ்டிக்க முடியுமா இல்லையான்ற தொடர்பில் எல்லாம் பெரிய கேள்விகள் அவர் மத்தியில் இருந்தது. ஆனால் அதை அனுஷ்டிக்க முடியும், எந்த விதமான தடைகள் கிடையாது என்ற அறிவித்தல் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக பல இடங்களில் இப்படியான நிகழ்வுகள்லாம் இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு இந்த இடத்துல நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை இதிலே பதிவு செய்கிறேன்.
மாவீரர் அரவிந்தனுடைய பெற்றோர் சவேரியார் பிலிப் வின்சிங்ஸ் அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
கல்லறை மேனியர் கண்டிருப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண்டிருந்திருந்த புன்னகைக்கு வந்து கைதொழுவார்களே நேரிலே. வந்து கைதொழுவார்களே நேரிலே. ஆறு மணியானவுடன் வாசல் மெல்ல திறந்திடும். கல்லறை தெய்வங்கள் கண்ணெதிரே வந்து என்னென்னவோ கதைப்பார்கள். அந்த புண்ணிய நேரத்தில் வண்ணங்கள் ஆயிரம் பின்னிடவே சிரிப்பார்கள். இது குருதியோடும் நரம்பில் ஆடும் உணர்வின் அனுபவம் யாரும் வெளியில் நின்று அறிய முடியா புதிய தரி எதிரே வந்தெழுவார். காத்திருப்போர் காதுகளில் வார்த்தை ஒன்று பேசிடுவார். தீபங்கள் ஏந்திடும் தோழர்களை பார்த்து தாகத்திற்கும் பதில் கேட்பார்கள். வண்ண பூவுடனே வரும் தோழிகள் குருதியோடும் நரம்பில் ஆடும் உணர்வின் அனுபவம் யாரும் வெளியில் நின்று அறிய முடியா புதிய தரிசனம். கண்டிருப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண்டிருந்திருந்த புன்னகைக்கு வந்து கை தொழுவார்களே நேரிலே. அல்லவதை பாடுதற்கு இதயமும் போதவில்லை. கல்லறையை போடுதற்கு கொடிமேனிய கண்டிருப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண்டிருந்திருந்த புன்னகைக்கு வந்து கைதொழுவார்களே நேரிலே.
கூடியவர்கள் அந்த படங்களுக்கு மலர் மாலை அணிவித்து மெழுகுதிரி கொளுத்துமாறு அன்போடு வேண்டுகின்றோம். தொடர்ந்து இந்த கல்லறை திருவுருவப்படத்துக்கான மலர் மாலை அணிவித்து வைக்குமாறு நாகந்துறை பங்கு தந்தை அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஈழத்தை பாடுகிறோம். போரினில் ஆடிய தேர்களை விட்டு போகின்ற ஈழத்தில் வாழுகிறோம். சூரிய மகனே, எங்கள் குடியில் கலந்த மகனே,
அன்பான பெற்றோர்களே, அனைவரும் திருவுருவப் படத்துக்கு மலர் வணக்கம் செலுத்துமாறு அன்போடு வேண்டுகின்றேன்.
குடியில் தந்த மகனே, விடியும் பொழுதின் கதிரே, சொல்லி கொடியில் உலவும் குயிலே, விடியும் பொழுதின் கதிரிய தேவனின் பேருகளே. கண்களில் நீர் வழிந்து ஓடிட ஓடிட கைகளினால் மலர் சூடுகின்றோ. கண்களில் நீர் வழிந்து ஓடிட ஓடிட கைகளினால் மலர் சூடுகின்றாடிய தாயக பூமியை காதலித்தீர் உம்மை பாடுகின்றோ. காலெடு மண்மடி மீதிலே தூங்கிடும் போதிலே மாலையிட்டோ உங்கள் தோள்களிலே. மண்மடி மீதிலே தூங்கிடும் போதிலே மாலையிட்டோ உங்கள் தோள்களிலே. சூரிய தேவனின்
இதே நாளிலே நாங்கள் இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய மண்ணின் மீட்புக்காக நம்முடைய நினைவிலே இருந்த இந்த தியாகிகளை நாம் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல இன்றைய நாளில் ஒன்று கூடியிருக்கின்றோம். உண்மையிலேயே இவர்களுடைய போராட்டம், அதிலே அவர்கள் தங்கள் உயிர்களை கொடுக்க முன்வந்ததன் காரணமாகத்தான் என்று சொன்னது போல தமிழனாகிய நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை இன்று வரையும் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அது அவர்கள் விதைத்த விதை அது பல பலமான பரிமாணங்கள் பெற்றுக்கொண்டு செல்கின்றது. இருந்தாலும் அவர்கள் கண்ட கனவை நாங்கள் ஒரு நாள் எங்களுடைய மண்ணிலே, எங்களுடைய சொந்த இடங்களிலே, எங்களுடைய சொந்த மண் நிலத்திலே அந்த சுதந்திரத்தை நாங்கள் முழுமையாக அனு- அனுபவிப்போம் என்ற அந்த நம்பிக்கையோடு தான் இன்றைக்கு நாங்கள் எல்லோரும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த நாளிலே இந்த மண் மீட்பு போருக்கு போரிலே கலந்து கொண்ட அனைத்து போராளிகளையும் மாவீரர்களையும் நாங்கள் நினைத்து அஞ்சலி செலுத்துகின்றோம். அவருடைய ஆன்மா பரமனில் இளைப்பாற நாங்கள் வேண்டுகின்றோம். பின் அவருடைய பெற்றோர்களுக்கும் தங்களுடைய ஆறுதலை கூறி நிற்கின்றோம். உங்களுடைய பிள்ளைகளுடைய இழப்புகள் ஈடு செய்ய முடியாதது. ஆகவே அவர்கள் ஒரு நல்ல ஒரு நோக்கத்துக்காக, நல்ல ஒரு இலட்சியத்துக்காக தங்களுடைய உயிரை கொடுத்திருக்கின்றார்கள் என்ற அந்த ஆறுதலை மாத்திரம்தான் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த நாளில் உங்களுக்கு எங்களுடைய ஆறுதலை சொல்லி நிற்கின்றோம். அவர்களுடைய கனவுகள், அவர்களுடைய வாசைகள் எல்லாம் ஒரு நாளைக்கு நிறைவேறும் என்று நம்பிக்கொள்ளுங்கள். ஆண்டவர் தாமே தொடர்ந்து நம்முடைய தமிழ் மக்களுடைய அஹ், எதிர்காலத்தை அஹ், நிர்ணயிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வேண்டிக் கொள்வோம். சிவநாயகம் சொல்லுவார், தமிழ் மக்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று. அவை அந்த கடவுளை நாங்கள் வேண்டிக் கொள்வோம். எங்களுடைய போராட்டங்கள், எங்களுடைய அனைத்து செயல்பாடுகளும் பல்வேறு வடிவங்கள் பெற்றாலும் அந்த வடிவங்களுக்கூடாக எங்களுடைய மண்ணிலே சுதந்திரமாக, எங்களுடைய நிலத்திலே, எங்களுடைய மண்ணிலே நாங்கள் வாழ்ந்து ஒரு சுதந்திர காற்றை சுவாசி சுவாசிக்க நாங்கள் ஒவ்வொருவரும் ஆ, சுவாசிக்க அதற்கான வழிகளை ஆண்டவர் தாமே சமைத்து தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். இந்த மாவீரருக்கு நாங்கள் மீண்டும் அஞ்சலி செலுத்தி அவருடைய கனவு ஒரு நாளும் வீண் போகாது என்பதை நாங்கள் மனதில் இருத்தி அவர்களுக்கு தொடர்ந்து எங்களுடைய அஞ்சலிகளை நாங்கள் செலுத்திக் கொள்வோம். இந்த வாரம் முழுவதும் அதற்கான அஞ்சலி கூட்டமாக இருக்கின்றது. எனவே அவர்களுக்கு அஞ்சலி அஞ்சலி செலுத்தி பெற்றோரையும் நாங்கள்.
அவருடைய ஆறுதலை அவர் ஆறுதல் காக்கும் வேண்டி செபிக்கின்றோம்.
தற்போதைய ஜனாதிபதி பேச்சளவில் சொல்லப்படுகின்ற, நான் சொல்லையில மற்றவர்கள் சொல்லுகின்றபடியே யதார்த்தவாதியாக இருக்கலாம். அவர் யதார்த்தவாதியாக இருப்பார் என்று சொன்னால் உங்களோட பிள்ளைகள் உங்களோட புதைக்கப்பட்ட இடத்துல நீங்கள் போய் இருந்து அழுதுறதுக்கு எதிர்காலத்தில் அந்த நிலைமையை தோற்றுவிப்பதற்கு அவர்கள் வழிவிட வேண்டும். இப்ப நாங்கள் எவ்வளவுதான் அ- அழுது புரண்டாலும் நாங்கள் எடுக்கிறத முடிவு இல்லை. அங்கே ஒரு முடிவு வரணும். அந்த முடிவுக்காக நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எதிர்காலத்தில் அந்த முடிவு வரும் வரும் பொழுது எங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுக்கான கல்லறைகளில் நீங்கள் போய் இருந்து அழுதலாம். நீங்கள் பிள்ளைகளை தேடுகிற ஒரே ஒரு ஆண்டு, ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி ஏழாம் தேதி உங்களோட பிள்ளைகளை தேடி இருப்பீர்கள். அந்த ஆத்ம திருப்தி, நீங்கள் அந்த இடத்துல பிள்ளைகளை தேடி நீங்கள் வடிக்கின்ற கண்ணீர் உங்களுடைய ஆத்ம திருப்தி ஊடாக நீங்கள் உங்களோட பிள்ளைகளை அந்த இடத்துல உயிரோட காண்கின்றீர்கள். அந்த திருப்திக்காக எங்களுக்கும் நெருக்கடிகள் இருக்கின்றது. இருந்தாலும் அஹ், நாங்கள் இந்த அஹ், போராட்டத்தில் அவரோட சேர்ந்து பயணித்தோம். ஏதோ ஒன்றை செய்வோம் தான் நாங்கள் இன்றைய வரை ஓடிக்கொண்டிருக்கோம். ஏதாவது ஒன்றை செய்வோம்.
காற்றின் காலடி ஓசை கேட்குது, திரும்பி வருகிறான் தம்பி. கடலில் ஆறடி அலைகள் எழும்புது, காத்திருக்கிறான் நம்பி. என்று போகவில்லை காலம், எங்கள் உயிரில் வாழ்கிறது ஈழம். என்று போகவில்லை காலம், எங்கள் உயிரில் வாழ்கிறது ஈழம். வருவான் வருவான் தலைவன் வருவான், சுழலும் புயலாய் தலைவன் வருவான். வருவான் வருவான் தலைவன் வருவான், சுழலும் பொழுதாய் தலைவன் வருவான். காற்றின் காலடி ஓசை கேட்குது, திரும்பி வருகிறான் தம்பி. தம்பி கடலின் ஆறடி அலைகள் எழும்புது, காத்திருக்கிறான் நம்பி.
வாங்க, ஒரு தடவை வாங்க.